பாசத்துல வந்த சொந்தம் பாதியில போவதென்ன? நேசத்தில வந்த புள்ள நெஞ்சம் இப்போ ஆனதென்ன? நம்பி வந்த மனசு இப்போ நஞ்சு போனதே.
நண்பன் இறந்த செய்தியை கேட்டு நண்பனுடைய உடலை பார்க்கறதுக்காக போன இன்னொரு நண்பரும் திடீர்னு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
யாரு செஞ்ச பாவம் இது? எந்த நெஞ்சு தாங்குறது? தாய் புள்ள பாசம் இது எந்த சாமி சேர்க்கிறது? கண்ணுக்குள்ளே இருந்ததெல்லாம் உண்மையானதே.
சிறு வயதிலிருந்து இணை பிரியாம இருந்த இந்த இணை பிரியா நண்பர்கள் இறப்பிலையுமே இணை பிரியாம இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் இவங்களுடைய இறப்பு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்களுடைய இறப்பு வியப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் பகுதியை சேர்ந்தவர் நாற்பத்தி மூன்று வயதான கமல்ராஜ். இவரு அங்க இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல வியாபாரியா வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவருக்கு திருமணமாகி ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களாகவே இவருக்கு தீராத வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று கோளாறு ஏற்பட்டதா கூறப்படுது. இதுக்காக திருக்கோவிலூர்ல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்காரு. கடந்த மூன்று நாட்களா இவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வந்த சூழல்ல தான் சிகிச்சை பலன் இல்லாம கமல்ராஜ் உயிரிழந்துட்டாரு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அவருடைய இணை பிரியாத உயிர் தோழனான ஞானவேல் அப்படின்றவரு தன்னுடைய நண்பனுடைய உடலை பார்க்கறதுக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு போயிருந்திருக்காரு. அப்படி போகும்போதே வலிப்பு ஏற்பட்டு அவரும் உயிரிழந்ததா கூறப்படுது. இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து பழகிட்டு வரக்கூடிய நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய நண்பருடைய இறப்பு செய்தியை கேட்டு அதை தாங்கிக்க முடியாம தான் அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு அவர் மருத்துவமனை போற வழியிலேயே உயிரிழந்ததா சொல்லப்படுது. இப்படி வாழ்க்கை முழுக்க இணை பிரியாம இருந்த இந்த நண்பர்கள் இறப்பிலும் இணை பிரியாம இருந்திருக்காங்க. இவங்களுடைய இறப்பு மிகப்பெரிய சோகத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.